உலகம் முழுவதும் உள்ள கிரிக்கெட் ரசிகர்கள் மிகுந்த ஆவலுடன் எதிர்பார்த்துள்ள இந்தியா பாகிஸ்தான் அணிகள் மோதும் T20 cricket போட்டி கொழும்பு பிரேமதாசா மைதானத்தில் இன்று நடைபெறுகிறது. T20 உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியில் ஏ பிரிவில் உள்ள இரு அணிகளும் தாங்கள் மோதிய இரண்டு ஆட்டங்களிலும் வெற்றி பெற்றன. இதனால் ஹாட்ரிக் வெற்றியை பெறப்போவது இந்தியாவா பாகிஸ்தானா என்று ஆவலுடன் எதிர்பார்க்கப்படுகிறது. சமீப காலமாகவே பாகிஸ்தானுக்கு எதிராக இந்தியா சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தி வருகிறது. இதனால் சூரியகுமார் யாதவ் தலைமையிலான அணி மிகுந்த நம்பிக்கையுடன் விளையாடும். இந்திய அணி முதல் ஆட்டத்தில் அமெரிக்காவை 29 ரன்கள் வித்தியாசத்திலும், இரண்டாவது போட்டியில் நமீபியாவை 93 ரன்கள் வித்தியாசத்திலும் வீழ்த்தியது. இதே உத்வேகத்துடன் பாகிஸ்தானையும் தோற்கடிக்கும் வேட்கையில் சூரியகுமார் யாதவ் தலைமையிலான இந்திய அணி இருக்கிறது. அதிரடி தொடக்க வீரரான அபிஷேக் சர்மா இடம்பெறுவாரா என்பது போட்டிக்கு சற்று முன்புதான் தெரியவரும். கூடுதலாக ஒரு சுழல்பந்து வீரரை கொண்டு வர அணி நிர்வாகம் திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதனால் வேகப்பந்து வீச்சாளர் அர்ஷ்தீப் சிங் இடத்தில் குல்தீப் யாதவ் வாய்ப்பு வழங்கப்படுமா என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வருண் சக்கரவர்த்தி, அக்சர் பட்டேலுடன் குல்தீப் யாதவும் இடம்பெறலாம் என்று கருதப்படுகிறது. இரு அணிகளுக்கு இடையிலான போட்டியை ஒட்டி கொழும்புவில் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. பாதுகாப்பு சோதனைகள் தீவிரமாக நடைபெறும் என்பதால் ரசிகர்கள் 4 மணி நேரத்திற்கு முன்பாகவே மைதானத்திற்கு வர அறிவுறுத்தப்பட்டுள்ளனர்.